அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 24 அதிகாரம் 24, 25 வசனங்களை வாசிங்க.
சில நாட்களுக்கு பின்பு பெலிக்ஸ் யூதஸ்திரியாகிய தன் மனைவி துருசில்லாளோடு கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான்.
இங்க பாருங்க, அதாவது ஃபேலிக்ஸ் பெரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு கிறிஸ்தவ ஜீவியத்தை பற்றி தெரியாது. அப்ப பவுலை அழைக்கிறான், ஜெயிலில் இருக்கக்கூடிய பவுலை அழைச்சு, நீ கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லி நான் உயிரையே கொடுக்கிறியா ஐயா, அந்த கிறிஸ்தவன் என்னன்னு எனக்கு சொல்லுன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்றது என்ன, இச்சை அடக்கத்தை குறித்து சொல்றார். அவன் கிறிஸ்தவன் என்று சொன்னாலே அவன் இச்சையை அடக்கம் பண்ணவனா இருக்கும், அவன் இச்சையை ஜெயித்தவனா இருக்கணும், அவன் ஜெயித்து ஜெயம் பெற்றவனா இருக்கும். வாசிங்க.
அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் ஃபெலிக்ஸ் பயமடைந்து.
பாருங்க, இங்க ஒரு தேசாதிபதி, ஒரு பெரிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் பயப்படுறான். இவனை தெரியாமல கூப்பிட்டுட்டேன், இவன் பிரசங்கம் பயங்கரமா இருக்குது, இவன் இச்சை அடக்கத்தை குறித்து எல்லாம் பிரசங்கம் பண்றான்னு சொல்லிட்டு போதும் போதும் போதும், இனி பிரசங்கம் பண்ணாத, நீ போ, இனி ஒரு நாள் பார்க்கலான்ட்டான். ஆனா நீங்க சுவிசேஷம் கேட்டு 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 உங்களுக்கு கிறிஸ்தவனா என்னன்னே தெரியல, நியாய தீர்ப்புங்கிற ஒண்ணு இருக்குங்கிறதான மனநிலை எத்தனை பேருக்கு இருக்கு? இல்ல. இச்சை அடக்க உடையவர்களா இருக்கிறோமா? கலாத்தியர்கள் நிருபம் 5 அதிகாரம் 22, 23 என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவருடைய கனிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு மனுஷன் கிறிஸ்தவன் ஆனா அவன் கிறிஸ்துவனுடைய ஆவிய உடையவனாக இருக்க வேண்டுமாம். அப்ப கிறிஸ்துவனுடைய ஆவிய உடைய மனுஷன் அந்த குணத்துல ஒண்ணு என்னது? இச்சை அடக்கம். அப்போ சுருக்கமா சொல்ல போனா நீங்க தேவ ஆவியானவருடைய உடையவர்களா இருக்க வேண்டும், தேவ ஆவியானவரோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். அந்த தேவ ஆவியின் ஐக்கியப்பட்டிருக்கும் போது உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள இச்சை அடக்கம் உருவாகும். நீங்க ஸ்டாப் பண்ண வேண்டிய தேவையில்லை, நீங்க மதில் கட்ட வேண்டிய தேவையில்லை, உங்களுக்குள்ளேயே இருக்கும். அதான் முக்கியம். மாமரம்னு சொல்லும் போது அது மாம்பழத்தை நிச்சயமாக தரும், இன்னைக்குல நாளைக்கு தரும். அதே போல நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருக்க வேண்டும். ஏன்னா கிறிஸ்துவோடு அந்த தேவ ஆவியானவர் ஐக்கியம் உள்ளவங்களா இருக்கணும். 2 கொரிந்தியர் 13 அதிகாரம் 14வது வசனம் என்ன சொல்லுது? நீங்க தேவனுடைய ஆவியோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று. அந்த தேவனுடைய ஆவியோடு நீங்க ஐக்கியமா இருக்கும் போது உங்களை அறியாமலேயே வெறுப்பு உண்டாகும். எதெல்லாம் இப்படியெல்லாம் பார்க்கணும், மணிக்கூர் கணக்கில் பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுது, வெறுக்க தோணும். கொஞ்சம் ஜெபம் பண்ணுவீங்க, இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணுவீங்க, கொஞ்சம் வேதம் படிப்பீங்க, திரும்ப ஜெபம் பண்ணுவீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறும், அப்படியே மாறும். கலாத்தியர்கள் நிருபம் 5 அதிகாரம் 16 வசனம் வாசிங்க.
5வது அதிகாரம் 16வது வசனம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
அப்போ நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லும் போதே அது இச்சை அடக்கம் நிறைந்தான ஒரு வாழ்க்கை என்று சொல்லிவிட்டேன். அதுக்கு நீங்க பிரயாசப்பட வேண்டிய தேவையே கிடையாது. தேவ ஆவியானவரை பெற வேண்டும், அந்த ஆவினாலே நடத்தப்பட வேண்டும். அந்த ஆவியானவர் உங்களை உணர்த்தி நடத்தும் போது அதற்கு இசைஞ்சு நீங்க இருப்பீர்களே, ஆனா நீங்க மாம்சத்தினுடைய எல்லா கிரியைகளையும் அழிப்பீங்க. ஏன்? ரட்சிக்கப்பட்ட யாருமே நீங்க நினைக்க கூடாது நான் விழமாட்டேன். சிலருக்குள்ள அந்த தப்பு கணக்கு இருக்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் அபிஷேகம் பெற்று விட்டேன், நான் என்னுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி இருக்காது. இல்லை. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 12வது வசனம்.
இப்படி இருக்க நான் நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன்.
வேதம் சொல்லுது, 20 வருஷம் 30 வருஷம் விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இல்லை 2 மாசம் 3 மாசம் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் நல்ல அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்களே, நீங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? நீங்க விழாதவன்னு இருக்க எச்சரிக்கையா இருங்க. எதை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும்? உங்க ஆத்மாவை குறித்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப அநேகருக்குள்ள அது இல்லை. நீங்க படுக்கும்போது எத்தனை பேர், நான் தான் புலம்புறேன், எத்தனை பேர் நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்படி இருந்தேன்னு சொல்லி சிந்திக்கிறீங்களா? கிடையாது. ஆனா என்ன நினைக்கிறோம், நான் அனுபவத்துல இருக்கிறேன்னு. ஆண்டோட வேதம் சொல்லுது, நீ விழுந்துருவா. நிற்கிறவன் நிச்சயமா விழுவான். நிற்கிறவன் நிச்சயமாய் விழுவான். எப்ப விழுவான்? தன்னுடைய ஆத்மீகத்தை குறித்த எச்சரிக்கை அவனுக்குள்ள இல்லாம இருக்கும்போது. அப்ப நான் ஒருத்தன் சொல்றேன், தினமும் வேதம் படிங்கன்னு சொல்றேன். நான் ஒருத்தன் சொல்றேன், தினமும் ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் ஒருத்தன் சொல்றேன், படுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை சோதிச்சு பாருங்க. எதுவுமே கிடையாது, நான் நிக்கிறேன் நிக்கிறேன் நீங்க சொல்லுறேன். நான் சொல்லுவேன், இல்லை நீங்க எப்பொழுதே விழுந்துட்டீங்க. என்ன சொன்னேன்? எப்பொழுதோ விழுந்துட்டீங்க, எப்பொழுதோ விழுந்துட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விழுந்து எழும்ப முடியாத நிலைமையிலே இருப்பீங்க.